மீது வெறுப்பு வர வேண்டும். இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இல்லையே என்ற ஒரு கோபம் வர வேண்டும். ஆனால் அந்த பித்அத்துகள் மீது இன்று அவ்வளவு ஆசை. அனாச்சாரங்கள் செய்பவர்களை பாருங்கள். அந்த பித்அத்துகளை செய்யும் போது இந்த கூடு கந்தூரி இன்னும் எத்தனை அனாச்சாரங்களை செய்கிறார்களோ அதை செய்ய போகும்போது அவர்களை நீங்கள் பாருங்கள். பள்ளிவாசலுக்கு வரும்போது, அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிற்கு தொழுகைக்கு வரும்போது, ஹஜ் உம்ராவுக்கு செல்லும் போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசை, உற்சாகம், வேகம், அதை விடவெல்லாம் அவர்களுக்கு அந்த தர்காக்களுக்கு செல்வதிலே, அங்கே வணங்குவதிலே, அங்கே நேர்த்திகள் செய்வதிலே, அங்கே இரவுகளை கழிப்பதிலே, இப்படியான அனாச்சாரங்களை செய்வதிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை பாருங்கள், அந்த உற்சாகத்தை பாருங்கள். என்னமோ முஸ்லிம்கள் பெருநாளையிலே அவர்கள் நல்ல ஆடைகளை அணிவது போன்று அந்த தர்காக்களுக்கு செல்லும் போது, அந்த கூடு கந்தூரிகளுக்கு செல்லும் போது அதற்கான ஆடைகள் என்ன, நறுமணங்கள் என்ன, வீடோடு குடும்பத்தோடு சென்று அங்கே கொண்டாடி விட்டு வருவதை பார்க்கிறோம். மஸ்ஜிதுக்கு வரும்போது கூட அதாவது யூதர்கள் பெண்களை தீட்டு பிடித்தவர்கள் என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருப்பதை போல மஸ்ஜிதிலிருந்து பெண்களை மஹ்ரூமாக்கி வைத்து விடுவார்கள். பெண்கள் மஸ்ஜிதிற்கு வந்தால், தொழுகைக்கு வந்தால் குழப்பம் என்று ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் கந்தூரிகளுக்கு, கூடுகளுக்கு, உருசுகளுக்கு, இன்னும் பல அநியாயங்களுக்கு குடும்பமாக அழைத்து சென்று விட்டு அத்தனை அனாச்சாரங்களையும் அத்தனை அசிங்கங்களையும் குடும்பமாக கண்டுகளித்து விட்டு வருகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு அந்த பித்அத்தின் மீது மோகம் அவர்களுடைய உள்ளத்திலே வேரூன்றி விட்டது என்பதை யோசித்து பாருங்கள்.